ஆனால் ரகசியா சாரை பற்றி நிறைய ரகசியங்கள் பற்றி எனக்கு தெரியுது நடிக்கப்பூர் இடத்துல நடிக்காம மற்றவெல்லாம் பார்த்துருக்காரு சூர்யாவோட லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு என்ன மச்சான் தெய்வம் மாமாவும் கூப்பிடும் தெய்வம் மச்சான் ஓ அப்படி அவ சூர்யா சாரோட காதலுக்கும் பக்கவளமாக இருந்திருக்கிறாரு அஜித் என்ன பாமன்றார் உங்களுக்கு அவருக்கு வெக்கேஷன் வந்திருக்கீங்க அந்த லவ் கட் பண்ண பார்த்துருக்கிய சார் வந்து காப்பாத்திட்டாரு அதனால தான் சூர்யா சார் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ்னு இங்க கூட போட்டுக்கலாம் நினைக்கிறேன் சூர்யா சார் விஜய் சார் நினச்ச படம் ஃபஸ்ட்டு நேருக்கு நேர் ஆனால் அதில் ஃபுல்லாக எதிர்மொருமாக இருப்பாங்க கடைசி வரைக்கும் ரெண்டு பேருக்கும் மோதல் தான் இனிமையாகவே இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸில் நல்ல ஒரு நண்பர்கள் இணைப்படையான நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நீங்கள் சொன்ன ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தேன்ட்டு நான் காலேஜ் படிக்கும் போது பார்த்தேன் எது சொன்னால் நான் காலேஜ் படிச்சுன்னு தெரியணும்ங்கள அதுக்காக அது நம்ம படிச்சா ஒத்துக்க மாட்டாங்க இந்த மாதிரி நேரத்தில் நம்ம பதிவு பண்ணிக்கிட்டோம் காலேஜ் ஒரு ஃபர்ஸ்ட் இயர் தான் அப்போ வரவிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய படங்கள்ல எந்த படம் சொன்னாலும் கதை வரும் ஒரு காயக்குமாரியாக இருக்கட்டும் பூவை உனக்காவாக இருக்கட்டும் துல்லாத மனத்தளம் இருக்கட்டும் சூரியாஸ்தர்கள் நந்தாவாக இருக்கட்டும் எல்லாம் ஒரு ஒரு டைட் சொல்லும்போது நமக்கு டக்குன்னு கதை தான் ஞாபகத்துக்கு வரும் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் தான் கதை ஞாபகத்துக்கு வராது காமெடி தான் ஞாபகத்துக்கு வரோம் அந்த அளவுக்கு முழுக்க முழுக்க காமெடி என்னை பொறுத்த வரைக்கும் சித்திக் சார்லாம் மிகப்பெரிய இயக்குனர் நம்ம படம் எடுத்து ஈஸியாக எடுத்துடலாம் ஒரு லவ் ஸ்டோரி ஈஸியாக எடுத்துடலாம் முழுக்க முழுக்க செட்டிமெண்ட் எடுத்து மக்கள்லாம் அளவு வச்சிடலாம் அதெல்லாம் ஒரு டேரக்டர் ஈஸியாக பண்ணிடலாம் இந்த காமெடி எடுக்கிறதுக்குள்ள ரொம்ப கஷ்டம் சார் ஏன்னா அதில் ரொம்ப டைமிங் முக்கியம் காமெடியை மட்டும் ஒருத்த ஒன்று சொல்லிட்டு அடுத்த டைலாகை கொஞ்சம் லேக்கினாலும் காமெடி போயிடும் ஆனால் சில சீன் வேறு ஒரு லவ் சீனோ சென்டிமெண்ட் சீனோ இந்த மாதிரி சீனில் யாராவது லேக்கு விட்டால் கூட அதில் எடுத்துட்டு கட் பண்ணிடுவார் அந்த லேக் தூக்கிடுவாங்க காமெடியில் பண்ணவே முடியாது நீங்கள் அஞ்சாறு ஆட் ஷோ ஒன்றுனா பண்ணும்போது அதில் என்ன இருக்கோ அப்படி தான் அதை கட் பண்ணலாம் பண்ணால் அதுவும் உள்ள கெட்டு கெட்டுப்போம் ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் எல்லா கம்பெனி டைமிங் ஒரு அஞ்சாயிரம் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க இதில் இடம் ராதாரவி சார் வேறு முத முதல்ல ராதாரவி மிகப்பெரிய வில்லனை இதுக்கு உள்ள நடிச்சுப்பார் அவர் அளவுக்கு போது உங்கள் தான் வரும் ஆமாம் அவர் அதில் காமெடி நாயிட்டாங்க ஒரு பெரிய செட்டப் அதாவது டைம் அப்படி டைமிங் வந்து அப்படி இருக்கு அங்கே சொன்ன மாதிரி இதில் ஹீரோ இது வந்து சொல்லுங்கள் யார் ஹீரோன்னு தெரியாது விஜய் சார் ஹீரோவா சூர்யா சார் ஹீரோவா கண்ணா ஹீரோவா வடிவலி ஹீரோவா ஏன்னா ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொருத்தர் ஸ்கிரிப்ட் பண்ணிட்டே இருப்பாங்க இதில் வந்து அதான் அவங்க மலையாள இயக்குநர்ல ஒரு விஷயம் கண்ணா சார் உண்மை அவங்க ரொம்ப தெளிவாக இருப்பாங்க சார் அவங்க அந்த அந்த சீனில் யார் என்ன பேசணும் அந்த சீன் ஃபுல்லாக ஹீரோ பேசாமல் இருக்கணுமா டேஸ்ட்டாக வச்சுக்கோங்க கீழே கேட்டாலே உட்கார்ந்துருவாங்க அந்த ஸ்கிரிப்டுக்கு என்ன கேட்குதோ அதை எடுத்து கொடுக்குறதான் மலையாள இயக்குறோட டேஸ்ட் நான் வந்து நான் உட்கொடைக்கேன் நிறம்ட்டு இங்கே பிரியாத வர வேண்டும் படம் வச்சுல ஃபஸ்ட்டு மலையாளத்தில் வந்துச்சு நிறம்ட்டு பெரிய ஹிட் அது தமிழில் பிரியாத வர வேண்டும் நான் தான் வசனம் இன்னும் இயக்கம் நம்ம இங்கே ஒரு குடும்பம்லாம் நான் ராமநாசர் ஒர்க் பண்ணியிருக்கேன் என் கே விஸ்வநாத் சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் தரணி சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் வல்லரசு மகாராஜன் சார்ட்டு ஒர்க் பண்ணியிருக்கேன் இது எல்லாமே நம்ம அர்ஜனோட அர்ச்சன்ட்டு வேலையை தவிர அதையும் பார்த்துட்டு அந்த டேலாக் கொடுத்து சொல்கிறது இந்த சீன் இப்படி வைக்கணும்னு சொல்கிறது இதெல்லாம் சொல்லிட்டே இருப்போம் இந்த பழக்கத்தோசில் அன்னைக்கு இவங்க சொல்லுவோம்ல ரியாக்ஷனே இருக்காது அவங்க என்ன ஸ்கிரிப்டில் இருக்கோ அதை அவங்க எடுப்பாங்க இன்னொன்று அவங்க மலையாளத்தில் எடுத்துகிட்டு தமிழ் எடுக்கும்போது ப்ராப்பர்ட்டி வேறு இந்த ப்ராப்பர்ட்டி போது கூட அங்கே அந்த செட்ல என்ன இருந்துச்சோ அந்த செலத்தில் என்ன படம் மாட்டே இருந்துச்சோ அதே மாதிரி இங்கேயும் இருக்கணும் அவ்வளோ கவனமாக பண்ணுவாங்க அதில் சித்திக் சார் ஒரு காமெடி கோஷன் இந்த படத்தை இப்போ ஃப்ரெண்ட்ஸில் வந்து முக்கியம் காமெடி தான் இந்த நேசமணி அப்படிங்கிறது ட்ரெண்டாக ஆயிப்போச்சு ஒரு ரெண்டு வருஷம் இருக்குமா அந்த ட்ரெண்டிங் வந்து வந்து எங்கே பார்த்தாலும் நேசம் பண்ணி நேசம் பண்ணி நேசம் பண்ணி அந்த அளவுக்கு இன்றைக்கி அந்த ட்ரெண்டிங்கில் உள்ள படம் தேவானி மேடம் ஒரு ஆசையான ஆர்டிஸ்ட் அப்புறம் எனக்கு சூர்யா அவங்க ஃபேர் இருக்காங்கல்ல நான் இங்கேயே பத்தம்பாருக்கே பத்தமாதிரி இருக்கே நினச்சிட்ருக்கேன் அப்புறம் தான் தெரிஞ்சு சாப்பாச்சா அவங்களா அவங்க விஜயலட்சுமி மேடம் ஆமாம் எனக்கு டக்குன்னு அவங்களோட சினிமாவில் வர்ற அண்ணன் அவர் ஒரு ஞாபகத்துக்கு வர்றாரு சரி ஓகே சில பார்க்கும்போது ஏட்டா தான் கொஞ்சம் பொறி தட்டுச்சு எனக்கு நீ அவங்களே கூப்பிட்டு வந்துருக்கலாம் இங்கே நிகிழி எங்களை கூட்டு வந்து என்ன என்ன தேவை பண்ண போறீங்க நாங்கள் எப்போவும் இங்கே வந்து எதாவது பேசிட்டு போகிறோம் நீ அவங்க ஆள் வந்தால் கொஞ்சம் கண்டென்ட் கிடைக்கும் இந்த படத்துக்கு இன்னும் கொஞ்சம் பவர் கூடும் தேவானி மேடத்தை விட விஜய் மேடம் வந்தாலும் இன்னும் கொஞ்சம் படத்துக்கு பப்ளிஷன்லாம் இருந்து இல்லை இங்கே நிகிழை ஓடி போயிருப்பாரு இப்போ இப்போதான் யோசிப்பார் பேங்க்கில் போய் ஒரு வாரம் இருந்து கூப்பிட்டு வந்துருக்கலாமே நெருங்க பயப்படாது வேற ஒன்றும் இல்லை விஜய் சார் விஜய் சார் வந்து நான் வந்து திருப்பாச்சி மூப்பிட்ற நேரத்தில் அப்படி ஆக்ஷன் ஹீராக மாறிட்டார் இப்போ அதுக்கு முன்னாடி திருமணம் வந்துருச்சு கில்லி வந்துருச்சு பெரிய ஆக்சன் ஹீரோவாக மாறிட்டார் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த சீன் சீன்ட்ருக்கல மாலை போட்டு தண்ணியில் ஊற்றுவாங்கல அந்த சீன் நான் ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது அந்த அவர் கட்டி வச்சு மாலையை போட்டு தண்ணி ஊற்றுறது விஜய் சாரில் வெஞ்சிமீன் தான் நான் காமெடியன் அவரை கட்டி வச்சு மா மாலையை போட்டு தண்ணியை ஊற்றி என்னெல்லாம் பண்ணலாம் ஃபஸ்ட்டு சொல்லி கதை வாக்கி ஆகிடுச்சு அப்புறம் திருப்பி ஃபுல்லாக ரெடி பண்ணிட்டு செகண்ட் டைம் ஷூட்டிங் போகிறக்கு முன்னாடி திருப்பி ஒரு கதை சொல்லிடுவோம் அப்புறம் திரும்ப கதை சொல்கிறேன் அப்போது இந்த பஞ்சு மூணு வருஷம் சொல்லிட்டேன் அதை ஃபுல்லாக கேட்டார் ஓகே விட்டார் நீங்கள் சொன்ன மாதிரியே எடுத்துட்டிங்கன்னா பணம் கிட்ட அப்படின்னாரு ஒரு இக்கு வைப்பாங்கல்ல கதை இருக்குன்னு சொல்கிறேன் கதை இருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி எடுத்துகிட்டு அப்புறம் ஒரு சின்ன ஒரு தயக்கத்தை கேட்டார் சின்ன செக்ஷன் என்ன சார் அப்படின்ன அங்கே ஆடு வெட்டுற சீனில் பெஞ்சம் நிற்பதில அப்போ கொஞ்சம் காமெடி நிற்பதுல அதை நானே பண்ண பண்ணிடலாமா அப்படின்னாரு எனக்கு ஃபர்ஸ்ட் ஒரு இது இருந்துச்சு பெரிய ஆக்சுனி ஹீரோ காமெடி வரும்போது மக்கள் ரசிப்பாங்க சரி குரு பெரிய ஆக்சனி கீராக இருக்கார் மாசா இருக்காரு இப்போ போய் கழுத்த மாலையை போட்டு தண்ணியை ஊத்தி ஆர்வா விட்டுருது அவர் ஒத்துக்குவாரா ஃபர்ஸ்ட் அப்படின்னு தயக்கத்தில் அவர் பண்ணியிருந்தேன் கேட்டவங்க எனக்கு ஹெல்ப் ஆகிடுச்சு ஓகே சார் நல்லா இருக்கும் சார் அப்படின்ட்டு திருப்பி அந்த அது மட்டும் தான் அப்புறம் பெஞ்சமனை அன்னைக்கு வச்சுட்டு இவரை கட்டி வச்சு பஞ்சத்தெல்லாம் ஊற்றணும் அத்தா சம்மதம் சொல்லுதாத்த சொல்லுவாத்தான் அதனால் ஒரு சார் ஒரு ஆச்சு ஏன்னா ஒரு விஜய் சார் நம்ம இன்னைக்கு பெரிய ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக பார்க்குறோம் ஆனால் அவருக்குள்ளே பெரிய ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும் அப்படி என்னோட திருப்பாச்சியம் இருக்கட்டும் சிவகாசியாக இருக்கட்டும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஹீரோவாக தான் கொண்டு போயிருப்போம் செகண்ட் ஆஃப் தான் ஆக்ஷன்லாம் சென்டிமெண்ட் தான் இருக்கும் அப்படியே விஜய் சார் வந்து ரொம்ப காமெடியில் பண்ணக்கூடியவர் அதே மாதிரி சூர்யா சார் ஒரு ஹீரோவுக்குள்ளே அந்த காமெடி சென்ஸு இருந்தாலே அவங்க எப்போ நிரந்தர ஹீரோ ஆயிருவாங்க லாங் டைம் ட்ராவல் ஆக முடியும் சும்மா முறைச்சிக்கிட்டு சும்மா அடிச்சுக்கிட்டு அலோவ் பண்ணிட்டு மட்டும் இருந்தால் அது ஒரு சீசன் அப்படியே முடிச்சுப்போம் சூர்யா சார்க்கு எங்கன்னா பிதாமகன் கலைக்கிருப்பார் அந்த சுறுசுறுப்பு அந்த அந்த டேலாக் டெலிவரி அந்த சாங் ரெசுனோட அந்த டான்ஸு அப்போ சூர்யா சார்கில் இவ்வளோ ஒரு ஹியூமர் இருக்கா நகைச்சுவை பண்ண முடியுமாங்கிற இது அவர் பிதாமோகனில் அவர்